அழகா guha shanmugha, அழகா guha shanmugha, அழகா guha shanmugha நீ அழைத்திட்ட போதெல்லாம் இடமெல்லாம் அழகா guha shanmugha நீ அழைத்திட்ட போதெல்லாம் இடமெல்லாம் அருணகிரிநாதர் வந்து உனை போற்றி புகழ்ந்து பாடி புவியிலே மணம் சேர்த்ததில் புதுமையென்ன? உனை போற்றி புகழ்ந்து பாடி புவியிலே மணம் சேர்த்ததில் புதுமையென்ன? உன் மனமல்லவோ உண்மையில் உன் தலங்களில் உன் அறுபடை வீடுகளில் வேலும் மயிலுமாய் சேவகம் கொடியாய் உன்னுடன் அமர்ந்துள்ளது. உன் மனமல்லவோ உண்மையில் உன் தலங்களில் உன் அறுபடை வீடுகளில் சேவகம் மயிலுமாய் வேலும் மயிலுமாய் சேவகம் கொடியாய் உன்னுடன் அமர்ந்துள்ளது. காவடி எடுத்து வரும் கே ஆர் எஸ் அன்பருக்கு காலமெல்லாம் அருள் தந்தது. காவடி எடுத்து வரும் கே ஆர் எஸ் அன்பருக்கு காலமெல்லாம் அருள் தந்தது. மனம் சேர்த்த பெருமாளே எனக்கு மனம் தந்தருள வேணும். மனம் சேர்த்த பெருமாளே எனக்கு மனம் தந்து அருள வேண்டும். தினம் தினம் யான் உனை நினைந்து muruga திருப்புகழ் ஒன்று பாட வேண்டும். தினம் தினம் யான் உனை நினைந்து நினைந்து muruga திருப்புகழ் ஒன்று பாட வேண்டும். ஒரு பூமாலையுடன் வந்து உன் பொன்மேனியிலிட்டு ஒரு பூமாலையுடன் வந்து உன் பொன்மேனியிலிட்டு புவி வந்த பயன் பெற வேண்டும். ஒரு பூமாலையுடன் வந்து உன் பொன்மேனியிலிட்டு புவி வந்த பயன் பயன் பெற வேண்டும். அட்லாசு இட்டவரே அட்லாசு இட்டவரே அட்லாஸ்ட் ஒன்று வேண்டும்.
அருணகிரி சென்ற வகை வேண்டும், அருணகிரி சென்ற வகை வேண்டும். அருணகிரி நின்ற இடமெல்லாம் அவர் பாடும் புகழ் ஒலிக்கும் திருப்புகழ் ஒலிக்கும் ஒரு நாடா ஒன்றிருந்தாய். ஓரமாய் ஒதுங்கியே நான் ஓதியே இன்பம் காண்பேன். ஓரமாய் ஒதுங்கியே நான் ஓதியே இன்பம் காண்பேன். அட்லாசியிட்டவரே அட்லாஸ்ட் ஒன்று வேண்டும். அருணகிரி சென்ற வகை வேண்டும். அருணகிரி நின்ற இடமெல்லாம் அவர் பாடும் திருப்புகழ் ஒலிக்கும் ஒரு நாடா ஒன்று வேண்டும். அதை கேட்டு நான் ஓரமா ஒதுங்கியே நான் ஓதியே இன்பம் காண்பேன். ஓதியே இன்பம் காண்பேன், ஓதியே இன்பம் காண்பேன்.